ஆலமரம் ஆலமரம் பாலச்சந்தர் ரொம்ப ஆலமரம்.
இது ஆலமரம் ஆலமரம்.
அந்த விழுது பதினாயிரம்.
தன்னே நன்னாரே தானே நன்னாரே.
எதை பண்ணாலும் பாடுறாப்ல.
அத்தாச்சி ராதாச்செல்வி அவர்களுக்கு
ஆ ஆ
ஆமா,
அவருடைய சித்தப்பா நாடகமா உங்க சித்தப்பா.
யாரு சித்தப்பா? நான் யாரையாவது சித்தப்பான்னு சொல்லி பார்த்திருக்கீங்களா?
ஊரெல்லாம் கோவிலப்பா, கோவிலெல்லாம் சாமியப்பா, ஒத்த பூடங்கூட இல்லையப்பா,
ஒத்த கூடம் கூட இல்லையப்பா,
நம்ம குடும்பத்தில தெய்வம் அப்பா.
இமானுவேல் குடும்பத்தில ஒருத்தரப்பா. ஆத்தி
ஆஹா, மூட்டை ஓட்டுற மூட்டை ஓட்டுற.
நல்லா இருக்கீங்களா? எத்தனை ஊரு போனாலும் இந்த வீரம்பல் வர மாதிரி ஒரு சந்தோஷம் எங்கேயுமே இல்லைல்ல.
ஆ, போனது தானே வந்த?
முத ஆமா, இதுக்கு முன்னால் எப்போ வந்தேன் நான்?
போன வருஷம் வந்த, எப்ப வந்த?
போன வருஷம் வந்தேன். நன்றி நன்றி நன்றி. உங்களை மாதிரி ரசிகர்கள்லாம் இருக்கிற வரை எங்கெல்லாம் நாடகக்காரங்களாம் அசைச்சிக்கவே முடியாது.
அத்தாச்சி உங்களுக்கு அடுத்த ட்ரிப்பு ரசிகர் மன்றமே உருவாக்கிறோம்.
அப்படித்தான் அப்படி.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
அத்தாச்சி சொல்லுமா
ஆமாம். அப்புறம் பாலச்சந்திர மாமா அத்தாச்சி அத்தாச்சிங்கிறாரு.
அத்தாச்சி அத்தாச்சி, நாங்களும் செல்வராசன் உனக்கு ரசிகர் மன்றம் வச்சிருக்கோம்.
எனக்கு அத்தது எப்படி தெரியும் அவருக்கு? வேற நீ வைட அந்த ஆளை வைக்க சொல்லாத.
நானும் செல்வராசன் உனக்கு ரசிகர் மன்றம். ஏன்
பல்ல பத்தியா பொழந்துக்கிட்டு இருக்கிறத. குண்டில கறியே இல்லை, அமைகிறது பூரா அப்படியா? சார் ஆரம்பிச்சிடமா? யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் ஆமாம் KS MEDIA அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதே போல் மைக் செட்டு ஆப்பரேட் ஏலே தெரியுமா என் குணம் சாமான் தெரிச்சு போயிடும், ஒழுக்கமாக இருந்துக்கு.
என்ன? ஏய்
உன் ஜேட்டையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஆமாம், ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு அண்ணனுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் வணக்கம். பாலச்சந்திர மாமா, வந்தமா சிறப்பாக தொழிலை செஞ்சமா?
சொல்லுமா.
போன மாட்ட கூட ஒத்த போன எடுக்க மாட்டேங்கிறியப்பா.
போட்டேன்.
எங்கே கேட்டாலும் வாக்கியாக்குள்ள இருக்கிறேன் வரப்புக்குள்ள இருக்கிறேன் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஏ என்ன என்ன பண்ண சொல்ற? நிலைமை அப்படி இருக்கு.
இன்னமும் அப்படித்தான், இன்னும் நம்ம நிலைமை அப்படித்தான்.
ஆமா ஆமா.
என்ன காரணம்னா நஞ்சை புஞ்சை அனைத்துமே விளையணுமா, சரியா? அப்படி வளைஞ்சாதான் பூமாதேவி செழிப்போட இருப்பாங்களாம். யாரும் கோச்சுக்காதியக்கா, தயவு செய்து. மிருதங்காருக்கும் எனக்கும் வாக்கியா வரப்பு சண்டை நிறையா வரும். நல்லதை மட்டும் பெண்கள் எடுத்துக்கொண்டு தீயதை அந்த காதில் விட்டுருங்க. அதே மாதிரி இளைஞர்களுக்கும் சொல்றேன், நல்ல விஷயத்தை எடுத்துக்காதீங்க, கெட்ட விஷயத்தை அதிகமாக எடுத்துக்கோங்க. ஆமா போடுங்க. செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா செய்தி என்னக்கா, நான் சிட்டாட்ட ஏஞ்சிருச்ச சொல்லக்கா, கொஞ்சம் பல்லக்கா.
என்னவோ என்னவோ
அட என்னமோ என்னமோ கொய்.
மாமாக்கள் பந்தி பூ முடிச்ச சின்னக்கா இது என்னக்கா நான் சித்தாட்ட எச்சரிச்ச சொல்லக்கா முத்து பல்லக்கா. ஏய் என்னவோ என்னவோ கொய் என்னவோ என்னவோ கொய்.
அட என்னமோ என்னமோ கொய்.
ஆத்தில காத்தடிச்சு ஆழமோடும் கெண்டை விளையாடும்.
ஆத்தில காத்தடிச்சு ஆலையோடும் கெண்ட விளையாடும்.
ஆத்தில காத்தடிச்சு ஆழமோடும் கெண்டை விளையாடும். சிரிப்பது நிஜம்தானே கண்ணா சொல்லு அதை எடுப்பேன் ரெண்டு கையால அதை பொடிப்பேன்.
ஏய்
சிரிக்காதே நெஞ்ச பறிக்காதே மயிலே கோயிலே ஓயிலே ஓயிலே ஓ. வச்ச பார்வை தீராதடி என் மச்சான் குறி அங்க மாறாதடி.
தேவியே வந்தனோ பூசவா சந்தனம்.
மாமா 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 ஏமா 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 மாமா மாமா
ஏ மாமா மாமா மாமா
என்ன மாமா என்ன மாமா ஓ மாமா
மாமான்னு தானே சொன்னேன், வேற என்ன? நீங்க ஏன் ஆல்ரவுண்டுக்கார எதுவும் என்கிட்ட கோவமாவே இருக்கிறீங்களே, என்ன காரணம்?
மாமா மாமானா நான் நீங்க என்ன வேணும்? எங்க அத்தாச்சி வேணும், எங்க அண்ணனுக்கு நீங்க பொண்டாட்டி வேணும்.
ஆமா யாருக்கு?
செல்வராசன்
இவனுக்கு பொண்டாட்டியா இருக்கிறதோட நான் இப்படி இழுத்துக்கிட்டு சாக வேண்டியதுதான். சாகுற வரையும் உன் தலையெழுத்து இந்த மிருதங்கத்தை டொபுக்கு டொபுக்குன்னு அடிச்சுக்கிட்டு கிடக்க வேண்டியதுதான். என்னையெல்லாம் பார்க்கணும்னா ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீ கிவுல நக்கணும் முதல்ல, ஞாபகத்துல வச்சுக்க. புடி முதல்ல. மாமா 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 ஏமா ஏமா ஏமா
மாமா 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 மாமா.
மாமா உங்க பொண்ணை கொடு, ஆமா சொல்லி போடு, சாமி போட்ட முடிச்சு
அதுதான் மூணு முடிச்சு
தாலி கட்டவுமே ஏழு கொட்டவனே நேரம் வந்துருச்சு. ஊரு உலகம் எம்பி உலகம் மழை தந்துருச்சு. மாமோ ஆனா ஆமா
பொண்ணை கொடு சொல்லி கொடு.
ஊருக்குள்ள என்ன பத்தி நீங்க கேட்டுக்கங்க, ரொம்ப நல்ல புள்ள.
ஆமாமா ஊருக்குள்ள ஒன்ன பத்தி இப்ப கேட்டு பாரு.
வீரம்பல் ஊருக்குள்ள என்ன பத்தி நீங்க கேட்டுக்கங்க, ரொம்ப நல்ல புள்ள. உத்தமனா வாழ்ந்து வந்தா தப்பு தண்டா எதுவுமில்ல. மாப்பிள்ளனா யோக்கியந்தா நீங்க செஞ்ச பாக்கியந்தா.
யாருக்கு தெரியாம நான் ஊரை கூட்டி
சார் வாத்தியார, உங்களை நான் இப்ப வர வர வாத்தியார் ஸ்தானத்துல வச்சிருக்கிறேன்.
சொல்லுங்க சார். சொல்லுங்க. ஆமா ஆமா,
யாருக்கும் தெரியாம நான் தாலி கட்ட மாட்டேன்னு தான் அந்த வரி வரும்.
ஹலோ, எனக்கு தெரியும்.
நீங்க இடையில என்னமோ ஒரு வார்த்தை சொன்னீங்களே, அது என்ன வார்த்தை?
யாருக்கும் தெரியாம ஊரை கூட்டு ஒண்ணு.
உள்ள விட மாட்டியா? கொண்டே விடுவேன். முதலாட்டம் உங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு. நான் எப்படி பாடுறனோ தெஞ்சியந்தல் பாலச்சந்தர் அவர்களை இந்த ஊர் வீரம்பல் மேடையில நீங்க பாடி ஜெயிக்கணும்.
சரி, வந்துட்டார்ல இந்த ஆஹா,
வெரி குட். ரைடு போயிட்டு இருக்காப்ல.
அப்பப்பா ரைடு பண்ணுவாரு.
ரைடு வாட்ச்மேன் அவர் ரொம்ப வந்துருவாங்க. நீ ஒழுங்கா பாரு, நான் அப்பப்ப சைட் அடிக்கிற போல விடு.
அப்பா கடவுளே, ஏலே சொல்லி வைடா, முத ராத்திரி எனக்கு அப்படிதான்டா டெட் பாடி ஆயிருமுடா.
அப்ப செல்வராசன் உயிரோட இருக்காப்ல.
நான் பாடுற மாதிரியே நீங்க ஜெயிக்கணும்.
அவர் பாட்டு ஜெயிச்சிட்டாரா?
நான் தோத்து போயிட்டேனா உங்க நாலு பேத்துக்கு நான் பொண்டாட்டின்னு அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன்.
போட்டா
ராதாச்செல்வி,
யா
என்ன மிஸ்டர் லட்சுமணன், என்ன டவுட்டு?
ஒரு டவுட்டு.
கொண்டாட்டின சரிதான். நாலு பேருக்கு
எத்தனாவது பொண்டாட்டி கேக்குறீங்களா?
யார் வீட்டுக்கு முத போவ?
யார் வீட்டுக்காவது போக வேண்டியதுதான். கிட்ட சோழி முடிஞ்சா சரி. எப்படி பண்ணாலும் பாடுவீங்கல்ல? எனக்கு பா போட்டிக்கு தயார் தானேங்கப்பா.
பாடுவார்ல,
ஆ தட்டுங்க கைய.
பாலச்சந்திர பக்கத்து உள்ளவங்களாம் கை தட்டுங்க பாப்போம் முதல்ல.
ஆ ராதாச்சலம் வந்தா கை தட்டுங்க பாப்பா, கையை தூக்குங்க.
என் பக்கத்து உள்ள அப்பெல்லாம் கை தட்டுங்க பாப்பா. அப்புறம் சொல்றீங்கள, உங்களுக்கு காவாசின்னா எனக்கு முக்காவாசி. முதல்ல உங்க தொண்டை பெரிதா இல்ல ஏன் தொண்டை பெரிதா?
இருக்கட்டும் இருக்கட்டும். அண்ணன் ஏற்க இல்லைன்னா
ஒண்ணு தொண்டை கிளியணும், மண்டை அடையணும். முதல்ல ஏதாவது ஊமை கூட்டா சொல்லி நான் என்கிட்ட தைப்பு வாங்கணும்னு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெறும் மசைய கூட்டமா உட்காந்துருக்காங்க. ஆமா, கொஞ்சோண்டு எக்கோ ஏத்துங்க முதல்ல.
ஹலோ.
என்னமோ என்ன நெஞ்ச நெஞ்ச தூக்குறாரு என்ன சார்? என்ன இப்படி இப்படி சொல்லுங்க முதல்ல படக்குன்னு.
ம் ஓகே.
ஆடுறவங்களாம் அங்கே ஆடாதீங்க, இங்கே வந்து சாஞ்சுக்கிட்டு ஆடுங்க.
ஆ
கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்தில
கடலை கொல்ல ஓரத்தில, கடலை கொல்ல ஓரத்தில, கடலை கொல்ல ஓரத்தில
ரெண்டு காடை போறா.
ரெண்டு காணம் புறா.
அந்த காடை பூரா கலஞ்சோடனே
இந்த காணம் புறா கலந்தோடனே
இங்கு கலங்குதுங்க எம் மனசு, எம் மனசு, எம் மனசு.
இன்னைக்கு கலங்குதாரி என் மனசு, என் மனசு, என் மனசு.
சின்ன சின்ன சீசாவில, சின்ன சின்ன சீசாவில, வண்ண வண்ண சீசாவில நான் சேர்த்து வச்சேன் சுகுணா பொட்டு, சுகுணா பொட்டு, எங்க அக்கா சுகுணா பொட்டு.
உருண்ட உருண்ட சிசாவில, உருண்ட உருண்ட சிசாவில நான் உருட்டி வச்சேன் சீக்கிரம் போட்டு.
அதை சேர்ந்துச்சோ.
அது சேர்ந்து தொலை சேரலையோ
ஏ செவத்த மச்சான், செவத்த மச்சான்
இந்த கருத்த புள்ள.
அப்படி சொல்லுங்க.
போட்டு. மிஸ்டர் பாலச்சந்தர், நான் வர்ணிக்கிறது என்னுடைய ஆளை பத்தி வர்ணிக்கிறேன், நீங்க எந்த ஆளை பத்தி வர்ணிக்கிறீங்க?
என்னம்மா நான் இந்த ஆளத்தை பொழந்து பொழந்து.
அது சரி. உம்
ஏய் கார்த்தி சாமி,
ஆலமரம் ஆலமரம் பாலச்சந்தர் ரொம்ப ஆலமரம்.
ஆலமா இது ஆலமரம் ஆலமரம்
அந்த விழுது பதினாயிரம்.
தன்னே நன்னாரே தானே நன்னாரே.
எதை பண்ணாலும் பாடுறாப்ல.
ஏ இரு, உனக்கு இருக்குமே எனக்கு இருக்கு தொண்டை.
என்ன இருக்கு? துருத்திய முடியுது வாசியம். ஏறி நாங்க ஏறி நாங்க மாமா இழந்த
எதை இழந்த
நான் இழந்த
நான் இழந்த
பழ தோப்புதாங்க.
ஏறி
நீங்க வந்து ஏறினீங்கன்னா ஏன் புருஷனை கோழியா வரட்டுமே, மூடிட்டு உட்காரிய. ஏறி நான் உழுப்பட்டுமா?
ஏறி நான் ஆட்டட்டுமா?
ஏ பழத்தை நான் வந்து நல்லா குளுக்கட்டுமா குளுக்கட்டுமா?
ஏய் தப்பா பாடாத ராதாச்செல்வி, நீ நீ பாடுற பாட்டு தப்பு.
ஏய் தம்பி நான் சொல்றேன், உன் பழத்தை லட்சுமண கொடு.
இப்ப சொல்லுங்க அது. ஏய்
தம்பி வேணும் செல்வராஜிட்ட கொடுத்தா பயந்து போய் உட்காந்துருக்காப்ல. ஏ சின்ன மச்சான், ஏ செவத்த மச்சான், ஏ சின்ன மச்சான், ஏ செவத்த மச்சான், ஊருக்குள்ள உன்னை பத்தி பேசுறாங்க, ஒன்னாரண்டா என்ன வந்து ஏசுறாங்க.
சொல்லு புள்ள என்ன புள்ள சொல்லு புள்ள சொல்லு புள்ள.
ஊருக்குள்ள என்ன பத்தி பேசுறாங்க, ஆனா ஒன்னா ரெண்டா சங்கத்துல ஏசுறாங்க.
ஏ கண்ணு புள்ள கருத்த புள்ள, ஏ கண்ணு புள்ள கருத்த புள்ள, இந்த ஊருக்குள்ள உன்னை என்ன பேசுறாங்க, இப்ப ஒன்னா ரெண்டா சொல்லித்தர ஏசுறாங்க.
என்ன மச்சான் சொல்லுங்க மச்சான், சொல்லுங்க மச்சான், என்னங்க மச்சான்? ஆமா மச்சான். ஏ கருத்த மச்சான், ஏ செவத்த மச்சான், ஏ கருத்த மச்சான், ஏ செவத்த மச்சான், காரக்குடி அடிதான் யாரு மச்சான்?
என்ன புள்ள சொல்லு புள்ள
அவ ஹாலிவுட் டான்ஸ் தானு மச்சான். அந்த காரைக்குடி அடிதான் யாரு மச்சான்? அவ ஹாலிவுட் டான்ஸ் தானு மச்சான்.
ஏ கண்ணு புள்ள இந்த கருத்த புள்ள அந்த காரக்குடி ராதா செல்வி யாரு புள்ள?
என்னப்பா என்ன சத்தம் போடுறாரா?
சொன்ன சொல்லு மாறப்படாது.
என்ன சொன்ன சொல்லுங்க மாமா.
பாடினா பாட்டு பூரா வாங்கி பாடினா பொண்டாட்டின்னு சொன்னி இல்ல.
உங்களுக்கு மட்டும்தான். இன்னும் அந்த அளவு சோதிக்க வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குல்ல.
இப்படி
இந்த வெண்ணைக்கு நான் பொண்டாட்டியா இருந்து அதை இழுத்துக்கிட்டு கிடக்கிறதுக்கு.
ராதாச்செல்வி, என்னங்க மாமாவா?
என்னங்க மாமா? சோழ கொல்ல கொள்ளே என்ன சொக்க வச்சவனே, வாழ தொப்புக்குள்ளே என்ன வளைச்சு போட்டவனே, அப்படியே வசியம் செஞ்சவனே.
சோழ கொள்ளைக்குள்ள என்ன கவர்ந்தவரே வானத்தோப்புகள் அப்படியே வளைச்சு போட்டவரே என்னையோ வளைச்சு.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, தேனா பேசிக்கிட்டு மச்சான் தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி அவர் மயக்க வந்து அப்படி எங்கேயே பார்ப்பேன். ஆமா, எல்லாத்துக்கும் ஆடியாச்சுங்க. நம்ம சந்திக்கக்கூடிய விரைவாக சந்திக்கணும். நகைச்சுவை நாயகர், நகைச்சுவை மாமேதை, சகலகலா வல்லவன் என்று பேர் படுத்த அவர் ஊர் என்ன சொல்லுங்க?
தங்கச்சி, அவன் அவன் பப்புனு பப்புனு வந்து உன்னை கேட்டுக்கிட்டு இருந்தே இல்லையா?
என்னப்பா என்ன கேட்டாரு அவரு?
சரியான கருவா முண்டைன்னு சொல்றாங்க.
ம், நான் கருவாரு, அவர் பெரிய மன்மத குஞ்சு.
வரட்டும்.
உன் தலையெழுத்து இந்த கருப்பை சந்திக்கணும்னு உறுப்பு சரியா இருக்கான்னு பாடுறா முண்டை, அப்புறம் கருப்பை பார்க்கலாம்.
ஏய், அது பூதியா இருக்கான்.
உண்மைதானே? வீடு சின்னத்தை தான் சிவப்பா இருந்தாலும் அடுப்படின்னு ஒண்ணு கருப்பா இருக்கத்தான் செய்யும்.
ஏங்கா
அதை எவனாவது பெயிண்ட் அடிச்சு சிவப்பா வச்சிருக்கானா?
அக்கா, அது கருப்பா தான் இருக்குமா?
என்னப்பா அது கருப்பா தான் இருக்கு. நீ இதுவரையும் பார்த்ததே இல்லை பாரு.
தெரியாது.
என் சாமி மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்வான், கலைச்சுடர் கலைமாமணி என்ற பட்டத்தை மிக விரைவில் பெறக்கூடிய இருக்கும் ஏனாதியை சேர்ந்த என் அன்பு கணவர், என் ஆசை கணவர்.
யார் அது? ஆ, யாரு அது?
ஏய்,
இவர் தானா?
ம்
டியூட்டி போடுது என் பொண்டாட்டி. ஏய், இங்கே
வாலிமிங்க மிருதன்.
ஏ பேசுறா என்ன ஆளை பத்தியா ரூசு பையில பொண்டாட்டி பக்க தங்கச்சி உன்னை போட்டு
ஏய், தங்கச்சி வேணும்
ஏய் ராதா செல்வி, ஏய் எங்க அண்ணன் நீ என்ன சோதிக்க போறேங்கிறேன்.
தொங்கச்சிம்ப எதிர்த்தர புண்ணாக்கு. ஏதாவது சோதிப்பேன்.
ஏய் ஆ வாசிட்டாருனா வா வாசிட்டா என்ன பண்ற?
நான் சொல்ற ஜதிய அவர் மிருகத்தில் வாசிப்பணும். வாசிப்பார். வாசி வாசிக்க சொல்லுங்க முதல்ல. வாசிட்டான்னா அவருக்கு பொண்டாட்டி நான் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன்.
எத்தனாவது பொண்டாட்டி?
நாற்பத்தஞ்சாவது பொண்டாட்டி.
ஓகே வாத்தியார விடுங்க.
ஓகேவா?
எனக்கு பொண்டாட்டியே வேணாம்ப்பா.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா.
சபாசியா,
ஏய் ஏய் கைமுட்டி கணேசா. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா.
அது நல்லா வாலி கூட்டினேன்.
தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா. தாம் தாம் தோம் தோம் தாம் தாம் தோம் தோம் தரிகிட்ட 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 தை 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 புல்லு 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 ப கிள்ளு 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 க கை மூட்டு கை மூட்டு கை மூட்டு கை கால் முட்டு கால் முட்டு கால் முட்டு கால் தொங்குறதத்த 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 தொங்குறத புல்லு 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 ஒன்ன போட்டு புழுக்கு. ஐயே கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த வந்து நக்கு வந்து நக்கு வந்து நக்கு வந்து கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண கிட்ட முட்டு கிட்ட முட்டு கிட்ட முட்டு கிட்டம்பா நீ நக்க நீ நக்க நீ நக்க நீ ந நக்க நா நக்க நா நக்க நா நா நக்கு முக்க நக்கு முக்க நக்கு முக்க நக்கு நாக்கு போடு நாக்கு போடு நாக்கு போடு நாக்கு போடு ததிங்கின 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 ததிங்க கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண த ர ர ர ர ர ர ர ர ஒன்ன போட்டு புழுக்கு வைடா ஈத்தர புண்ணாக்கு வைடா
ஆமா ஆமா, ஒரு மூட்டை ஓட்டுரு. ஆமா, வர்ற வர்ற கை.
தாக்குற தருகிறத்தோ தீக்கிற தருகிறத்தோ. வீரம்பல் மேடையில ஏனாதி செல்வராஜ புதுக்கோட்டை ராதா சொல்லி ஒன்ன போட்டு ஓ ஏ நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா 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 எப்பா உடலும் உள்ளமும் நலந்தா. நான் பாட ஆல்ரவுண்டு சக்கரவர்த்தி. ஆமா, அன்பு உடன்பிறவாத சகோதரர் யாருன்னா என் அன்பு தம்பி தான்.
ஏய்
நான் பாடக்கூடிய மெலோடி சாங்க அவர் டப்பாவில் அடிப்பார்.
அக்கா வருமா?
கைதட்டுங்கண்ணே.
அக்கா எங்க அண்ணன்ட்ட கேட்டுதான் வாசிங்க.
உண்மைக்குமே அண்ணே என்னண்ணே?
செல்வராசு அண்ணன்ட்ட.
ஆ, அவர் பெரிய இசைஞானி இளையராஜா. அந்த நக்கியே பெருநக்கி தானே.
ஏறுமா தப்பாவை காட்டுங்க தம்பி.
நீங்கள் வாசிங்க. டப்பா ஏற்கனவே டப்பா சூம்பி சுரிஞ்சு போய் கிடக்கு, டப்பாவை கட்டணுமா? வாசிப்பீங்களா மாமா? வாசிங்க. எக்கோ வைங்கண்ணே. கல்யாணம் ஆயிடுச்சானே?
ஐயா
இன்னும் ஆகலையா? கல்யாணமெல்லாம் பண்ணிடாத, சுதந்திரமே போயிடும். அதை பண்ணாத, இதை பண்ணாத, இதை செய்யாத, அதை செய்யாத, ஆர்டர் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆமாம், இருக்கட்டும், நான் அப்புறமாட்டி வாங்கிக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை, சேர்த்து மொத்தமாக வாங்கணும்.
இந்த சொல்லிக்கிட்டேன் சொல்ல போறாரு.
காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
டான்ஸ் எனக்கு ராதா செல்வி.
அத்தாச்சி ராதாச்செல்வி அவர்களுக்கு
ஆ ஆ
ஆமாம்.
அவருடைய சித்தப்பா நாடகமா உங்க சித்தப்பா
ஆ, யாரு சித்தப்பா? நான் யாரையாவது சித்தப்பான்னு சொல்லி பார்த்துருக்கீங்களா?
அதானே சித்தப்பா மாமான்னு சொல்றீங்களா, சித்தப்பா சொத்தப்பான்னுக்கிட்டு சொல்லுங்க மாமா.
சித்தப்பா நானதுரை, உங்க சித்தப்பா நானதுரை அவர்கள் நூறு ரூபாய் நன்கொடை வழங்கினார்.
சரி, கொடுக்குற மனுஷன் ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா கொடுப்பியா, நூறுரூவா வாயை கொடுத்து போட்டு மாமாவன்.
உங்களுடைய மைத்துனர் ஜான்சன் அவர்கள் ஐநூறு ரூபாய்.
சரி சரி, ஆமாம். ஆ என்னை பத்த ராசா, என்னை பத்த ராசா, நிறையா அள்ளி கொடுங்க. அப்புகளா பெண்களும் காதில் கழுத்தில் இருக்கிறதெல்லாம் கழட்டி கொடுங்க. வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறேன், சிமெண்ட் போட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா ஏற்றிட்டாங்க. இதை வச்சு தான் சீட்டு காசு தவணை காசு எல்லாமே இதை வச்சு தான் நாங்கள் கட்டணும். ஆமாம், எனக்கு அன்பளிப்பை வாரி வழங்கி அழித்து கொண்டிருக்கும் என் அன்பு உடன் பிறந்த சகோதரரும் என் அன்பு மாமா அவர்களும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஏதோ ஒரு சில விஷயங்கள் பாட்டெல்லாம் தெரியும். எனக்கு வாத்தியாரே எங்கள் குருநாதரே எங்கள் பாலச்சந்திர மாமா தான். ஆமாம், நான் பா ஆல்ரவுண்டை சோதிச்சுட்டு அப்புறம் நான் பாடுறேன். உங்களுக்காண்டி நான் பாடுவேன், சரிங்களா? அது டப்பாவில் தான் பாடுவேன், யாரும் கோச்சுக்க கூடாது. அப்படிங்க
ஆ
டப்பாவை காட்டுப்பா.
தப்பா எங்கேயும் யாருக்கு இருக்கு?
கண்களை தூது விட்டேன் தலைவா தலைவா, என் பெண்மையை உன்னிடத்தில் தரவா தரவா. பூவே பூவே பெண் பூவே, என் பூஜைக்கு வர வேண்டும், நம்மை காதல் வாழ்த்த வேண்டும், என்னை காற்றும் வாழ்த்த வேண்டும், என்னை காதல் வாழ்த்த வேண்டும், என்னை காற்றும் வாழ்த்த வேண்டும். என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. சொல்லிவிடு வெள்ளி நிலவே சொல்லுகின்ற செய்திகளையே, உறவுகள் கசந்திடுமோ கனவுகள் சுமந்திடுமோ, உறவுகள் கசந்திடுமோ கனவுகள் சுமந்திடுமோ. இது டப்பாவில போடணும். போடுங்க போடுங்க. ஒத்த ரூபாய் தாரே ஒரு உனப்பு தொட்டும் தாரே மாமா, ஒத்துக்கிட்டு வாங்க நம்ம போட பக்கம் போவோம்.
தருவைய வேணாம், ஒரு ஒண்ணு தொட்டு வேணாம், ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓடா பக்கம்.
ஒத்த ரூபாய் தாரே ஒரு உனப்பு தொட்டும் தாரே மாமா, ஒத்துக்கிட்டு வாங்க மானாமதுரை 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 போவோம். அடிக்கடி பெட்டியை பிடிக்காதீங்க. எங்க நீங்க ஆரம்பிங்க பாப்போம்.
ஆடுதுல.
ஆடுமில்ல.
ஆ ஆ ஆ ஆ
சூரியனோ பெத்ததில்ல, சந்திரனோ சாட்சி இல்ல.
சூரியன பெக்கவில்லை, சந்திரனும் சாட்சி இல்லை. பாதகத்தி பெத்த புள்ள,
இந்த பாதகத்தி பெத்த புள்ள
ஞான சுந்தரி பெத்த புள்ள, இந்த நாட்டுக்கு தான் நல்ல புள்ள.
தமிழ்நாட்டுக்கு தான் நல்ல புள்ள.
ஞான ஞான சுந்தரி பெத்த புள்ள, தமிழ்நாட்டுக்கு தான் நல்ல புள்ள.
கண்டா கண்டா வர சொல்லுங்க, இமானுவேல் கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, இமானுவேல் கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, இமானுவேல கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, இமானுவேல கையோட கூட்டி வாருங்க. ஊரெல்லாம் கோவிலப்பா,
ஊரெல்லாம் கோவிலப்பா,
கோவிலெல்லாம் சாமியப்பா.
வீரம்பல் கோவிலெல்லாம் சாமியப்பா.
ஊரெல்லாம் கோவிலப்பா, கோவிலெல்லாம் சாமியப்பா. ஒத்த பூடங்கூட இல்லையப்பா,
ஒத்த கூடம் கூட இல்லையப்பா,
நம்ம குடும்பத்தில தெய்வம் அப்பா.
இமானுவேல் குடும்பத்தில ஒருத்தரப்பா.
கண்டா வர சொல்லுங்க.
இமானுவேல் கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, இமானுவேல் கையோட கூட்டி வாருங்க. நன்றி. உங்களுக்காண்டி தான் அந்த அடியெல்லாம் பாடினேன் நான். யாரும் கோச்சுக்காதீங்க, எனக்கு தெரிஞ்சதை பாடினேன். ஆமாம், தயவுசெய்து அடுத்த வாட்டி வரும்போது நான் பாட்டை கற்றுக்கிட்டு வந்து நிறையா பாடுறேன். ஆமாம், சந்திக்கக்கூடிய விவரம் சந்திக்கலாம். சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு வெறும் வேற வைத்த வைத்த நீட்டிக்கிட்டு எந்த மச்சான் எப்போதான் டெலிவரி ஆக போகுது? வர வர வீங்கிக்கிட்டே தான் வருது.
நர்ஸ் இல்லாம தான் இருக்கு டெலிவரி பண்ண.
வாங்க, நடந்து வரவே நாலு நாளாகும் போல. வாங்க மாமா படக்குடு.
ஆமா போடுங்க, போத்துறது இல்லையா?
ராதாச்செல்வி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
நன்றி சொல்லுங்க.
பொன்னாடை பெற்ற குறித்த வீரம்பல் கிராம மக்களுக்கு நன்றி நன்றி வணக்கம்.
ஏ, அது உன் தங்கச்சியா? அதான் நீ பார்த்தா.
தங்கச்சி தான் குண்டியில தட்டுறதா போமையா? தங்கச்சின்னு பேக்கில் கை வைக்கிறாரு. அவருக்கும் கொஞ்சம் சில ஆசைகள் வரத்தானப்பா செய்யும். எனக்கு எனக்கு பொன்னாடை அணித்த வீரம்பல் கிராமத்தார் அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி கடனை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் நாடகக்காரவங்களாம் சம்பாரிச்சது ஒரே விஷயந்தான். ஆயிரம் காசுகளை சம்பாதிக்கலாம், ஆயிரம் சொத்து சுகத்தை சேர்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி மக்களை சம்பாதிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம். அதுவும் வீரம்பல் கிராமத்தில் நம்மளாம் ஒரு பிள்ளைகளாக திகழ்ந்து கொண்டு இருக்கிறோம்னா யார் காரணம்? இங்கே அமைந்து கொண்டு இருக்கும் சிறியவர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் எல்லாமே. நீங்களாம் நல்லா இருந்தால் தான் நாங்கள்லாம் சோத்துல கை வைக்க முடியும். சரியா?